அவர் உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகும்படி காணப்படுவார். இயேசு நமக்கு நல்ல தகப்பன். உங்களை ஒரு காரியம் பாதிச்சுட்டு துக்கத்தை உண்டாகுதுன்னு, ஆண்டவரே இயேசுவே என்னுடைய தகப்பனே, இது எனக்கு கொஞ்சம் துக்கமா இருக்குது, இது என்னை காயப்படுத்துது, பாரமா இருக்குது, என் சந்தோஷத்தை பாதிக்குது, ஹெல்ப் மீ அப்படின்னு ஒரு சின்ன ஜெபம் பண்ணி பாருங்க. உடனே அவர் இடைப்படுவார், உங்களுக்கு காணப்படுவார், உங்களை சந்தோஷப்படுத்தும்படி காரியங்களை மாற்றி அமைப்பார். இன்றைக்கு உங்களுடைய சந்தோஷத்தை பாதிக்கிற விஷயம் என்ன? குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனை, வியாதி பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, மனுஷரால பிரச்சனை, எதுவா இருக்கட்டும், அவர் அந்த சூழ்நிலையை மாற்றி நீங்க சந்தோஷமா இருக்கும்படி செய்வார். ஆனா அதுக்கு ஒண்ணு செய்யணும். என்ன தெரியுமா? அந்த வசனத்தின் முன்பகுதி சொல்லுது, கர்த்தருடைய வசனத்திற்கு நடுங்குகிறவர்களே. யாரை சந்தோஷப்படுத்துவாராம்? கர்த்தருடைய வசனத்துக்கு நடுங்குகிறவங்களை சந்தோஷப்படுத்துவார்.